ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாக்கில் பாருங்கள், வாழைக்காய் வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். வாழைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வாழைக்காயில் உள்ள இந்த தோலெல்லாம் அப்படியே சீச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துட்டு இதுக்கப்புறம் இதை நீள நீளமாக கட் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், இப்படி நீள நீளமாக இந்த ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதை வந்து இப்போ ஆயிலில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது கடாய் வச்சு ஆயில் ஊற்றியாச்சு. இந்த ஆயில் நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். இந்த சூடான ஆயிலில் இந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம். இது ஒரு செகண்டு இதில் வறுத்து எடுத்தால் போதுங்க. நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்பலாம் ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்ல, ஒரு செகண்ட் போதும். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா ஆயில் இல்லாமல் இதை ஃபில்ட்ரு பண்ணி நல்லா எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்ல, ஒரு செகண்ட் ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இருக்கிறதே இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயிலில் போட்டு இதெல்லாம் ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து மசாலா இப்போ சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், சீரக சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன். இதில் வந்து சிக்கன் 65 பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு வாசனைக்காக சேர்க்குறேன். பிடிக்கலைன்னா இதை தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதில் இந்த வாழைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம் இந்த மசாலாவில்.
இந்த வாழைக்காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் நல்லா வந்து வாழைக்காயில் சேரும். பாருங்கள், இது ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இதை எப்படி இப்போ ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு ஆயில் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சமாக உளுந்து, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து இந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒன்றா சேர்த்து கிண்டி விடுவோம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ ஃப்ரை ஆகி வந்துகிட்ருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் ஆனால் இது வந்து நல்லா குக் ஆயிரும். பாருங்கள், நல்லா வாழைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.